السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيدنا محمد وآله وصحبه أجمعين. قال الله تعالى في القرآن العظيم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا قوا أنفسكم وأهليكم نارا وقودها الناس والحجارة عليها ملائكة غلاظ شداد لا يعصون الله ما أمرهم ويفعلون ما يؤمرون. صدق الله العلي العظيم. சர்வ புகழும் புகழ்ச்சியும் இவ்வுலகை படைத்து பரிபாலித்து கொண்டிருக்கக்கூடிய எல்லாம் வல்ல அல்லாஹ்விற்கே. வல்ல ரஹ்மான் அல்லாஹு தாலா மேற்கூறப்பட்ட திருமறை வசனத்தின் மூலமாக ஒரு மனிதன் தன்னை பாவங்களை விட்டும் பாதுகாத்து கொள்ள எவ்வாறெல்லாம் செயல்பட வேண்டும், அந்த பாவத்தை விட்டும் ஒரு மனிதன் எவ்வாறு தன்னை பாதுகாத்து கொள்ள வேண்டும், அந்த பாவம் என்பது ஒரு மனிதனை எந்த அளவிற்கு நரகத்தின்பால் இழுத்து செல்லக்கூடியதாக இருக்கின்றது என்பதை வல்ல ரஹ்மான் அல்லாஹு தாலா தெளிவான முறையில் மேற்கூறப்பட்ட திருமறை வசனத்தின் மூலமாக குறிப்பிட்டு காட்டுகின்றார். அந்த வகையில் அல்லாஹ் குறிப்பிடும் பொழுது இவ்வாறு கூறுகின்றான்: யா ஐயுஹல்லதீன ஆமனு, ஈமான் கொண்ட விசுவாசிகளே, கூ அன்ஃபுஸக்கும் வ அஹ்லீக்கும் நாரா, உங்களையும் உங்கள் குடும்பத்தாரையும் நரக நெருப்பை விட்டும் காப்பாற்றிக் கொள்ளுங்கள் அப்படிங்கிறத அல்லாஹு தாலா குறிப்பிடுகின்றான். நாமும் நம்மை பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். அதே போன்று நம்முடைய குடும்பத்தினர்களும் ஏதாவது ஒரு தவறின் பக்கம் ஈடுபடக்கூடியவர்களாக இருப்பார்களேயானால் அவர்களையும் நாம் என்ன செய்யணும், பாதுகாத்து கொள்ள வேண்டும் என்பதை வல்ல ரஹ்மான் அல்லாஹு தாலா குறிப்பிட்டு காட்டி அடுத்ததாக சொல்கின்றான், வகூது ஹன்னாசு வல் ஹிஜாரா. ஏனென்றால் அந்த நரகத்தினுடைய எரிபொருள் மனிதர்களும் கல்லும் என்பதை வல்ல ரஹ்மான் அல்லாஹு தாலா குறிப்பிடுகின்றான். நரகத்தை எரிபொருளாக ஆக்குவது எரிபொருளாக ஆக்குவதற்கு மனிதர்களையும் கல்லையுமே அல்லாஹு தாலா ஆக்குகின்றான் என்பதை மேற்கூறப்பட்ட திருமறை வசனத்தின் மூலமாக குறிப்பிட்டு, அலைஹா மலாயிகத்துன் கிலாலுன் ஷிதாதுன், அதில் கடுமையான பலசாலிகளான மலக்குகள் காவல் இருக்கின்றார்கள் என்பதையும் வல்ல ரஹ்மான் அல்லாஹு தாலா குறிப்பிடுகின்றானேயானால், அப்படிப்பட்ட நரகை விட்டும் நாம் நம்மை பாதுகாத்து கொள்ள வேண்டும். அதிலிருந்து தப்பிப்பதற்கு இந்த மலக்குகளை விட்டும் நம்மால் என்ன செய்ய முடியாது, தப்பித்து வர முடியாது அப்படிங்கிறத வல்ல ரஹ்மான் அல்லாஹு தாலா குறிப்பிட்டு, லா யாசூன் அல்லாஹ மா அமரஹும், வயஃஅலூன மா யுமரூன், அல்லாஹ் அவர்களை ஏவிய எதிலும் அவர்கள் மாறு செய்ய மாட்டார்கள், தாங்கள் ஏவப்பட்டபடியே அவர்கள் செய்து வருவார்கள் என்பதை வல்ல ரஹ்மான் அல்லாஹு தாலா நரகத்தை பற்றி உண்டான சில விஷயங்களை நமக்கு உபதேசித்து காண்பிப்பது மட்டுமல்லாமல் அந்த நரகத்தின் பக்கம் இழுத்து செல்லக்கூடிய பாவங்கள் என்னென்ன அப்படிங்கிறத நாம் அறிய கடமைப்பட்டிருக்கின்றோம். அப்படிப்பட்ட பாவங்களை விட்டும் நம்மை நாம் தற்காத்து கொண்டால் அந்த நரகத்தை விட்டும் நம்மை பாதுகாத்து கொள்ளலாம் அப்படிங்கிறத தான் கீழ்காணக்கூடிய சில உபதேசங்கள் நமக்கு தெளிவான ஒரு விஷயத்தை கற்றுத்தந்து அதன் மூலமாக ஒரு மனிதன் ஈடேற்றம் பெறுவதற்குண்டான வழிகளையும் நமக்கு காட்டித் தரக்கூடியதாக இருக்கின்றது. இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறாங்க, பாவங்களில் மிகப்பெரிய பாவம் தன் முஸ்லிமான சகோதரரிடம் அல்லாஹ்வை அஞ்சிக்கொள் என்று சொல்லும்போது நீ உன் வேலையை பார், நீ என்ன எனக்கு ஏவுவது என்று கூறுகிறானே, அதுதான் பாவங்களில் மிகப்பெரிய பாவம் என்பதை இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் கூறக்கூடிய ஒரு விஷயத்தை நாம் என்ன செய்கிறோம், முஅஜமுல் கபீர் தப்ரானி என்ற நூலில் பதிவாக்கப்பட்ட ஒரு செய்தியை நாம் பார்க்கிறோம். ஒருத்தவங்க ஒரு நல்ல விஷயத்தை சொல்றாங்கன்னா அதை நம்ம என்ன செய்யணும், ஏற்றுக்கொள்ள வேண்டும். இது மார்க்க வழியினுடைய ஒரு உபதேசம், அதனால் இதை நம்ம எடுத்து நடப்போம் அப்படிங்கிற அடிப்படையில் மார்க்க விஷயத்தில் மாறு செய்யக்கூட மாறு செய்யக்கூடாது. அதுதான் நம்முடைய வாழ்க்கையில நாம் என்ன செய்யறோம், மார்க்கத்தின் பிரகாரம் நடந்தோமேயானால் அது ஈடேற்றத்தை தரும். அப்படி அல்லாம நீ என்ன பெரிய உபதேசம் பண்ற, நீ என்ன எனக்கு ஏவுவது என்பதாக ஒரு நல்ல விஷயத்தை சொல்லும் பொழுது அதை மறுக்கக்கூடிய ஒரு நிலை ஒரு மனிதனுக்கு ஏற்பட்டால் அந்த மனிதன்தான் மிகப்பெரிய பாவத்தை செய்யக்கூடியவனாக இருக்கின்றான் என்பதை நமக்கு உபதேசித்து காட்டுகின்றார்கள். இதே இப்னு இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் இன்னொரு விஷயத்தையும் அதே நூலில் குறிப்பிடப்பட்ட ஒரு விஷயத்தை நாம் பார்க்கிறோம். ஒருவரிடம் அல்லாஹ்வை அஞ்சிக்கொள் என்று சொல்லும்போது எவன் கோபம் அடைகிறானோ அவன் பாவி என்பதற்கு அதுவே போதுமானது என்பதையும் இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய ஒரு விஷயத்தை நாம் பார்க்கிறோம் அன்பானவர்களே. ஆக நம்முடைய வாழும் காலங்களில் மார்க்கம் எதை கற்றுத்தருகின்றதோ அதை ஏற்று நடந்தால் பாவங்களை விட்டும் பாதுகாக்கப்படலாம், நரகை விட்டும் நம்மை நாம் பாதுகாத்து கொள்ளலாம், நம்முடைய குடும்பங்களையும் பாதுகாத்து கொள்ளலாம். எங்கு தவறு நடக்கின்றதோ நம்முடைய குடும்பத்தை பாதுகாப்பது நம்முடைய கடமையாக இருக்கின்றது என்பதை மேற்கூறப்பட்ட திருமறை வசனத்தின் மூலமாக நாம் அறிய முடிகின்றது. அன்பானவர்களே, வரலாற்றில் ஒரு செய்தியை நாம் பார்க்கிறோம். சஹீஹே இப்னு ஹிப்பான் நசை என்ற நூலில் பதிவாக்கப்பட்ட ஒரு செய்தி. உஸ்மான் இப்னு அஃபான் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறாங்க. ஒரு சமயம் உஸ்மான் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் மக்களுக்கு என்ன செஞ்சாங்க, ஹுத்பா பிரசங்கம், ஜும்மா ஹுத்பா பிரசங்கம் செய்யும் பொழுது கீழ்காணும் ஒரு வரலாற்றை அந்த மக்களுக்கு எடுத்து கூறி பாவங்கள் எப்படிப்பட்டதாக இருக்கின்றது, அந்த பாவத்திற்கு தலையாய ஒரு விஷயம் என்ன அப்படிங்கிறதையும் அந்த ஹுத்பாவினுடைய பிரசங்கத்தில் குறிப்பிடும் பொழுது இவ்வாறு சொல்லுவாங்க. பாவங்களுக்கெல்லாம் தாயான மதுவை முற்றிலும் தவிர்த்து கொள்ளுங்கள். இதுதான் நமக்கு முக்கியமான ஒரு விஷயம். ஏன்னா இப்போ உள்ள ஒரு சூழ்நிலையில் சிறிய வயது இளைஞர்களும் கூட தங்களுடைய கையில் மதுவை எடுக்கக்கூடிய ஒரு நிலைகள் எல்லாம் உருவாகின்றது. ஒரு முஸ்லிமாக இருந்து கொண்டு அப்படிப்பட்ட செயலை செய்வதை விட்டும் தம்மை பாதுகாத்து கொள்ள வேண்டும். இஸ்லாத்தின் அடிப்படையில் இருக்கக்கூடிய ஒரு மனிதர் இவ்வாறு இருக்கக்கூடாது என்பதற்கு நமக்கு சொல்லக்கூடிய உபதேசம் இதுதான். அன்பானவர்களே, பாவங்களுக்கெல்லாம் தாயான மதுவை முற்றிலும் தவிர்த்து கொள்ளுங்கள் என்பதை சொல்லிவிட்டு அதற்கு கீழே ஒரு விஷயத்தை, ஒரு வரலாற்று குறிப்பை அவங்க உபதேசித்து காண்பிக்கிறாங்க. எதுவெல்லாம் ஒரு மனிதன் அழிவின் பக்கம் கொண்டு போய் சேர்க்கிறது, பாவத்தின் பக்கம் மூழ்க செய்கின்றது. அவன் எவ்வளோ பெரிய ஒரு நல்ல மனிதனாக இருந்தாலும் கூட, ஒரு பாவமான ஒரு சின்ன செயலாக இருந்தாலும் கூட அது பெரிய செயலின் பக்கம் இழுத்து செல்லக்கூடியதாக இருக்கின்றது என்பதை உபதேசித்து காண்பிக்கிறாங்க. முற்காலத்தில் ஒரு வணக்கசாலி இருந்தார். உஸ்மான் ரலியல்லாஹு தஆலா அவங்க சொல்றாங்க, முற்காலத்தில் ஒரு சிறந்த ஒரு வணக்கசாலி இருந்தார். அவருக்கு ஒரு நடத்தை கெட்ட பெண்ணுடன் அறிமுகம் ஏற்பட்டது. நடத்தை கெட்ட பெண்ணுடன் ஒரு அறிமுகம் ஏற்பட்டது. ஒரு நாள் அவள் என்ன செஞ்சா, தன் பணிப்பெண்ணை அனுப்பி தான் ஒரு பிரச்சனையில் மாட்டிக்கொண்டதால் தனக்காக சாட்சி சொல்ல வரும்படி சொல்லி அனுப்புகின்றாள் அந்த வணக்கசாலி இடத்துல. அந்த வணக்கசாலியும் அவர் என்ன செய்யறாரு, அவளுக்கு உதவ வேண்டும் என்கின்ற நல்ல எண்ணத்தில் அங்கு வந்து விடுகின்றார். ஆனால் ஆர்வத்துடன் அவர் வந்தவுடன் அந்த பெண் கதவை தாளிட்டு விட்டாள். அவர் நல்ல செயல் செய்யணும் அப்படிங்கிற ஒரு ஆர்வத்துல வந்து விட்டார், உதவி செய்ய வேண்டும் அப்படிங்கிற ஒரு நல்ல எண்ணத்துல வருகின்றார். ஆனால் அந்த பெண்ணோ, அந்த நடத்தை கெட்ட பெண்ணோ என்ன செய்கின்றாள், அவர் வந்தவுடன் வீட்டை தாளிட்டு விட்டாள். கதவை சாத்தி விட்டாள். அங்கு அழகிய தோற்றத்தில் அவள் இருக்க அருகில் ஒரு குழந்தையும் இருந்தது, மதுவும் அருகில் இருந்தது. அந்த பெண்மணி, அந்த நடத்தை கெட்ட பெண்மணி சொன்னாள், உம்மை சாட்சி சொல்ல நான் அழைக்கவில்லை, மாறாக நீ என்னிடம் உறவு கொள்ள வேண்டும், அல்லது இந்த மதுவை அருந்த வேண்டும், அல்லது இந்த குழந்தையை கொல்ல வேண்டும். இந்த மூன்றில் ஏதாவது ஒன்றை செய்யாமல் இந்த இடத்தை விட்டும் உன்னால் நகர முடியாது என்று கூறிவிட்டாள் அந்த வணக்கசாலியை பார்த்து. அவரால் அங்கிருந்து தப்பிக்க முடியாத ஒரு சூழ்நிலையாகிவிட்டது. அப்போது அவர் நினைக்கின்றார், மதுவை அருந்தினால் அந்த பாவம் நம்மோடு நின்றுவிடும், மற்ற இரண்டு பாவங்களை விட்டும் தப்பித்துக் கொள்ளலாம் என்று எண்ணி என்ன செய்கின்றார், மதுவை ஊற்றித்தர கூறுகின்றார். சற்று நேரத்தில் மதுவினுடைய விளைவாக போதை ஏறியவுடன் அவளிடம் உறவும் கொண்டு அந்த குழந்தையையும் கொன்றுவிட்டார். எனவே மதுவை முற்றிலும் தவிர்த்து கொள்ளுங்கள். நிச்சயமாக ஈமானும் மது பழக்கத்தில் மூழ்குவதும் ஒரு மனிதரிடம் ஒருபோதும் ஒன்று சேராது என உஸ்மான் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அந்த உபதேசம் கூறக்கூடிய அந்த விஷயம் சஹீஹ இப்னு ஹிப்பான் நசை என்ற நூலில் பதிவாக்கப்பட்டிருக்கின்றது. அன்பானவர்களே, இதுதான் நாம ஒரு சின்ன செயல்தானே அப்படின்னு சொல்லி நினைத்து ஒரு பாவத்தை நாம் செய்யக்கூடிய தருணத்தில் அந்த சிறிய பாவம் பெரும் பாவங்களின் பக்கம் ஈடுபடக்கூடிய அளவிற்கு ஒரு குடும்பத்தையே சீரழிக்கக்கூடிய ஒரு நிலைகளை உருவாக்கக்கூடியதாக இருக்கின்றது என்பதை இந்த வரலாற்று குறிப்பின் மூலமாக நாம் அறிய முடிகின்றது அன்பானவர்களே. ஆக ஒரு குடும்பம் சீரழிவதற்கும் ஒரு மனிதனுடைய அந்த பாவம் தான் என்ன செய்கின்றது, காரணமாக அமைகின்றது. அதனால தான் வல்ல ரஹ்மான் அல்லாஹு தாலா உங்களையும் உங்களுடைய குடும்பத்தினரையும் நரக நெருப்பை விட்டும் நீங்கள் பாதுகாத்து கொள்ளுங்கள். ஏனென்றால் நரகத்தினுடைய எரிபொருள் மனிதர்களும் கல்லுமாக இருக்கின்றது. அதனால அதை விட்டும் உங்களை நீங்கள் பாதுகாத்துக் கொள்ளுங்கள். ஒரு சின்ன பாவம் தானே, இது நம்மளை என்ன செஞ்சிட போகுது, ஒரு தடவை தானே செய்ய போறோம் அப்படின்ட்டு நாம நினைத்து ஒரு பாவத்தை செய்கின்ற பொழுது அதுவே நம்மையும் அழித்து விடக்கூடியதாக, நம்மையும் மிகப்பெரிய கேவலத்திற்குரிய ஒரு மனிதராக ஆக்குவது மட்டுமல்லாமல் அந்த குடும்பத்தையே சின்னாபின்னமாக ஆக்கக்கூடிய ஒரு நிலைகளையும் உருவாக்குகின்றது. குடும்பத்திற்கு மத்தியிலே ஒரு சந்தோஷமான ஒரு நிகழ்வையும் பார்க்க முடியாத ஒரு நிலைகள் உருவாகின்றது. ஆக அத்தகைய பாவமான செயல்களை விட்டும் வல்ல ரஹ்மான் அல்லாஹு தாலா நம் அனைவரையும் பாதுகாத்து, நம்முடைய குடும்பத்தையும் பாதுகாத்து, நிலையான நாம் பெறக்கூடிய அந்த சுவனலோகத்தை அல்லாஹு தாலா நம் அனைவருக்கும் வழங்கிடுவானாக. அந்த சுவனம் என்கின்ற உயர்ந்த சொர்க்கமாகிய ஜன்னத்துல் ஃபிர்தௌஸையும் அடையக்கூடிய பாக்கியத்தையும் இந்த உலகத்தில் வாழக்கூடிய தருணத்தில் கண்ணியமான நல்வாழ்வை பெற்று சிறப்பான ஒரு வாழ்வு வாழ்வதற்கு வல்ல ரஹ்மான் நம் அனைவருக்கும் கிருபை செய்வானாக. ஆமீன். வாஹிர் தாவாஹும் அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.